திருவாரூர் அருகே கடைவீதியில் இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். கொரடாச்சேரி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவாரூர் அருகே அம்மையப்பன் காந்தி நகர் புதுத்தெருவைச் சேர்ந்த துரைராஜ் மகன் நந்தகுமார் கொத்தனார் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் கடைவீதியில் நின்ற நந்தகுமாரை மர்ம நபர்கள் அரிவாளால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கொரடாச்சேரி போலீசார் உடலை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். பழிக்கு பழியாக கொலை செய்ய வந்தபோது வேறு ஒருவரை கொல்ல முயன்ற போது ஆள்மாறி நந்தகுமார் கொலை செய்யப்பட்டதாக போலீசார் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.